நான் உன்னோடு இருப்பேன், நீ எங்கு சென்றாலும் உனக்கு நான் காவலாயிருந்து இந்நாட்டிற்கு உன்னை திரும்ப வர செய்வேன். தொடக்க நூல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நமக்கு தைரியம் கொடுப்பாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம். நான் கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நீ தைரியமா செய், நீ கூட நான் உன் கூட இருக்கிறதால நீ இதெல்லாம் செய் அப்படின்னு நமக்கு தைரியம் கொடுக்குற ஒரு சிலர் இருப்பாங்க. அது நண்பரா இருக்கலாம், பெற்றோரா இருக்கலாம், இல்லையா பிள்ளைகளாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு உறவு நமக்கு இருக்கும். ஆனா சொல்றாங்க, சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள நம்பி நம்ம அந்த பிரச்சனையில அல்லது அந்த காரியத்துல நம்ம இறங்கும் போது அவங்க நம்ம கூட கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க. அதாவது அது சீரியஸ் ஆகும்போது நம்ம கூட அவங்க துணை கூட நிற்க மாட்டாங்க, பயந்துருவாங்க. அப்போ மனிதருடைய வாக்கு இப்படிதான் இருக்கும். ஆனா கடவுள் என்ன சொல்றன்னா, நான் கூட இருக்கேன்ற. இதுக்கு சைக்காலஜில உளவியல்ல என்ன சொல்றா, ஐ தவ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னாங்க. ஐ தவ் அப்படின்னா என்னன்னா, இப்போ நான் அப்படின்ற இடத்துல நானு நீங்க அந்த மாதிரி வச்சுக்கலாம். தவ் அப்படின்ற இடத்துல கடவுள். அப்ப என்ன நடக்குதுன்னா, அங்க கடவுள் சொல்றாரு, நீ எங்கெல்லாம் போறியோ, நீ போகிற இடமெல்லாம் நான் உன் கூட இருப்பேன், நான் உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன், நான் உன் கூடவே இருந்த கரம் பிடித்து வழி நடத்துவேன், என்னை நம்பு அப்படின்னு கடவுள் சொல்றார். அப்ப மனிதர் சொல்லுகின்ற இந்த வார்த்தைக்கும் கடவுள் சொல்ற வார்த்தைக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா கடவுள் இறுதி வரை நம்ம கைவிடாத ஒரு ஆண்டவர். அப்ப இஸ்ரேல் மக்களுக்கு கூட அப்படிதான் சொன்னார், நான் நீங்க உங்களுக்கு பத்திரமா கொண்டு வந்து இந்த நாட்டிற்கு கொண்டு வந்து உங்களை சேர்க்கிற வேலை என் வேலை, அதுவரையிலும் உங்களை கைவிட மாட்டேன், என்னை நம்புன்றார். அப்போ ஆண்டவர் எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தவர், எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தவர் என்பதை நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியுது. அது மட்டுமல்ல, நம்மை ஆண்டவர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஒரு வாட்ச்மேனாக நம்ம இறுதி வரை பாதுகாப்பு. அப்ப பாதுகாப்பு யாருக்கு தேவை அப்படின்னா, சிலர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய பெரிய பிரபலமான ஒருவேளை அரசியல் ரீதியாக இருக்கலாம், சினிமா துறைகளாக இருக்கலாம், அல்லது முக்கியமான புள்ளிகள் யாராவது இருந்தாங்கன்னு வச்சு அவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா இந்த பாதுகாப்பு கொடுப்பாங்க, மிலிட்ரி ஃபோர்ஸ் கொடுப்பாங்க, ஏதேனும் ஒரு பாதுகாப்பு இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி பாதுகாப்பு என்பது அவங்கள மக்களை பாதுகாக்கிறதுக்கு அரசு ஏற்படுத்துறது. ஆனா எளிய மக்களை யார் பாதுகாக்கிறது? அவங்களுக்கு யாருமே பாதுகாக்க முடியாது. பணக்காரங்க, ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு, ஒரு உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க பாதுகாப்பு கிடைக்கும். எளியவர்களுக்கு, ஏழைகளுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது? அப்ப கடவுள் சொல்றார், இது ஏழை எளிய மக்களாக உங்களுக்கு நான் தான் பாதுகாவலர், நான் உன் கூடவே இருக்கேன் அப்படின்றார். இப்ப பாருங்க, ஆண்டவர் எல்லாருக்கும் உரியவர்.
எல்லோரையும் பாதுகாக்கிறவர், எல்லாரையும் பராமரிக்கிறவர், எல்லோரையும் வழி நடத்தக்கூடியவர். அப்படி என்றால் ஆண்டவர் அவருடைய கண்கள் நம் மீது நோக்கமாயிருந்து நம்மை ஆண்டவர் எப்பொழுதுமே இறுதி வரை நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அப்படி பாதுகாக்கிற ஆண்டவர் கடைசி வரையிலும் நம்மை கைவிடாத நேசராயிருக்கிறார். அந்த கைவிடாத நேசர் இடத்திலே நம்மை அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எந்நாளும் எங்களை கைவிடாத நேசர், எங்களை பாதுகாக்கிறவர் நீர், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.